Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். பொன்னி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பிளான் போடுறாங்க. இந்த பிரீத்தி எப்படியாவது வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்ட்டு சக்திகிட்டையும் சொல்லிடுறாங்க, இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ஒரு ஜோசியர் கூட்டியாந்து வந்து சொல்லிடுறாங்க, இந்த பொண்ணு இங்கே இருக்கக்கூடாதுன்னு. அதே மாதிரி பிரீத்தி கிட்ட பொன்னியும் சொல்லி சக்தியும் சொல்லிடுறாங்க, நீங்கள் இருக்க வேணாம் பிரீத்தி, இந்த வீட்டை விட்டு போயிடுறியா அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் பார்த்தா என்னது இதெல்லாம் யாரோட வேலையாக இருக்கும், எல்லாம் பொன்னியோட வேலையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பொன்னி ஒரு திட்டம் போடுறாங்க, இவளை எப்படி இந்த வீட்டை விட்டு அனுப்புறது, இவ அப்பா அம்மா கிட்ட பேசினாலே அந்த ஆஸ்பத்திரியில் பார்த்தோமே, அங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போய் ரிசப்ஷன் ரிசப்ஷனில் போய் கேட்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்து கொடுத்துட்றாங்க. பார்த்தா அப்படியே இருக்குது, அவங்க அப்பா அம்மா பேர் இருக்குது. அதை என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை ஆதாரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பிரீத்தியை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. பிரீத்தி, நீ எவ்வளோ நாடகம் ஆடிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுங்கல்ல, என்ன நீ பேசுகிற அப்படிங்கல. ஹ, நீ என்ன பேசுகிறேன்னு என்கிட்ட கேட்குற, உங்கள் அப்பா அம்மாவோட பேசிக்கிட்டு தொடர்புல தான் இருக்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு மே வேணுக்குன்னே மூடி மறைச்சிக்கிட்டு இருக்க அப்படி தானே அப்படின்னு. அப்போல்லாம் இல்லை, நீ என்ன விளையாடுறியா அப்படிங்கல. இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையாக நீ வீட்டை விட்டு ஓடிடுற, நல்ல பிள்ளையோட நல்ல பேரோட போயிரு, இல்லைன்னா உன்னோட குட்டு எல்லாத்தையும் இங்கே உடச்சி விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. என்ன குட்டு உடைக்க போகிற, நான் என்ன தப்பு பண்ணேன், ஒன்றும் பண்ணலை அப்படிங்கல. நீ உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஆஸ்பத்திரியில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணியே அது எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன், அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, இங்கே பார் அப்படின்னு தன்னோட மொபைல்லேருந்து காமிக்கிறாங்க. உங்கள் அப்பா அம்மா பேர் எத்தனாம் தேதி எங்கே இருந்தாங்கிறது கரெக்டாக இருக்குது, இதை போய் காமிக்கட்டுமா அப்படின்னு அப்படியே அள்ளு விடுது பிரீத்திக்கு. ஏ சொல்லிடாத சொல்லிடாத அப்படிங்கிறாங்க. பின்ன நீ எப்போ கிளம்ப போகிற, நான் கூடிய சீக்கிரமே கிளம்பிடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே பொன்னி சொல்கிறாங்க, நான் வந்து பொறுமையாக இருப்பேன், ஒரு பொறுமை எல்லாம் மீறிச்சுன்னு இவன் நான் தாங்க மாட்டேன், என் புருஷனுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், என் புருஷனை ஈஸியாக தட்டிட்டு போ பாப்பியா, முன்னாடி வேணால் உனக்கு காதலனாக இருந்திருக்கலாம், இப்போ அவர் என்னோட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டையப்பா ரேஞ்சில் அப்படியே சொல்லிட்டு சவால் விட்டு போகிறாங்க. ஒழுங்கு மரியாதை மூட்டை முடிச்ச கட்டிட்டு கிளம்ப பாடுறேன் அப்படின்ட்டு. அடியே பொன்னி, உனக்கு வந்த வாழ்வா இருடி, உன்னை சீக்கிரமே மொட்டை மொட்டை கட்டிச்சு இந்த வீட்டை விட்டு விரட்டுறண்டி, நீ என்ன விரட்ட பார்க்குறியா அப்படின்னு பிரீத்தி இங்கிட்டு சபதம் எடுக்கிறாங்க. பார்ப்பாங்க யார் சபதம் நிறைவேற போகுதுன்னு. கண்டிப்பாக ஹீரோயின் சபதம் தான் நிறைவேறும். நல்லவங்களுக்கு கஷ்டங்கள் கொஞ்சம் வரத்தான் செய்யும், கடைசியாக நல்லது தானேங்க ஜெயிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.